சில குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பேசிட்டு இருப்பாங்க, கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா கண்கள் சிமிட்டாமல் வந்து இருந்துருவாங்க. எழுதிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே அமைதியாக வந்து இருந்துருவாங்க. எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம, கண்களும் மூடி இருக்காது, கண்களும் திறந்திருக்கும், கண் சிமிட்டல் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இதுவும் ஒரு வகையான வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிப்பு நோய் தான். நம்ம குழந்தைக்கு காய்ச்சல் இருக்கு, குளிர் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய வந்து பிளாங்கெட்டை போ பெட்ஷீட்டை போட்டு சுத்துறது, ஸ்வெட்டர்ஸ் எல்லாத்தையும் போட்டு இது பண்றப்ப அந்த பாடி ஹீட் வந்து வெளியேற முடியாத நிலை ஏற்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நரம்புகளில் பாதிப்பை ஏற்படுத்தி வலிப்பு போன்றவை வந்து ஏற்படும். யூஸ்வலாக ஃபிட்ஸ் வந்தவங்களை வந்து நம்ம போட்டு கையை பிடிச்சு முறுக்குறது, கையை அப்படியே வெட்டாம வச்சிருக்கிறது, அந்த மாதிரி அவங்கள வந்து அடக்கக்கூடாது. ஸோ அது அவங்களுக்கு இன்னமும் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸை தான் வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ அவங்களுக்கு வந்து வெட்டு வர ஆரம்பிக்குது அப்படின்னா அவங்க பட்டன்ஸ்லாம் ஏதாவது டைட்டாக போட்டிருந்தாங்க, இடுப்புல பெல்ட் எல்லாம் டைட்டாக போட்டிருந்தாங்க, பேண்ட்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க ஆடைகளை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணணும். நம்ம வந்து வீட்டில் வந்து ஒரு குடிநீர் இருக்கு, இந்த ப்ரிப்ரேஷனை செஞ்சு நம்ம தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் குடித்து கொண்டு வரும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த என்ன சொல்றது அடிக்கடி வரக்கூடிய அந்த ஃபிட்ஸோட டிஸ்சார்ஜ் வந்து குறைய ஆரம்பிக்கும். Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா பிசிஷியன். வலிப்பு நோய். ஸோ வலிப்பு நோயை பற்றி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய பயம் இருக்கு, அது மாதிரி புரிதலும் கிடையாது. ஆஹ் வலிப்பு நோய் வந்தா வந்து சாவி கொடுத்தா வந்து வலிப்பு நோய் வந்து குணமாயிடும், இல்லை வலிப்பு நோயை வந்து எப்படி நம்ம அணுகிறது அப்படிங்கிற வந்து ஒரு புரிதல் கிடையாது. வலிப்பு நோய்க்கு வாழ்நாள் முழுவதும் மருந்துகள் எடுத்து தான் ஆகணுமா, வலிப்புல வலிப்பு நோயிலிருந்து நம்ம ஃபுல்லா வந்து கியூர் அடைய முடியாதா அப்படின்னு, முழுவதுமாக குணமடைய முடியாதா அப்படின்னு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ முதலில் இந்த வலிப்பு நோய் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் நினைப்போம் வலிப்பு நோய் அப்படின்னா கை கால்கள் வந்து வெட்டுவது அப்படின்னு. ஸோ வலிப்பு நோயின் ஒரு வகைகள்ல தான் வந்து இந்த கை கால் வெட்டு வெட்டுதல் ஏற்படும். கை கால் வெட்டுதல் ஏற்படாமல் கூட வந்து வலிப்பு நோய் வந்து இருக்கும். இது நமக்கு பெருசாக வந்து புரிதல் வந்து நிறைய பேருக்கு இருக்காது. நம்ம மருத்துவர்கிட்டையும் போக மாட்டோம், ஏன்னா நமக்கு தெரியாது இது வலிப்பு நோயா அப்படிங்கிறது கூட வந்து நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா வெட்டுக்கள் ஏற்படாமையே இருக்கும். யூஸ்வலா சில குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பேசிட்டு இருப்பாங்க, கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா கண்கள் சிமிட்டாமல் வந்து இருந்துருவாங்க.
எழுதிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே அமைதியாக வந்து இருந்துருவாங்க. எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம, கண்களும் மூடி இருக்காது, கண்களும் திறந்திருக்கும், கண் சிமிட்டல் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இதுவும் ஒரு வகையான வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிப்பு நோய் தான். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் நம்ம மருத்துவரை வந்து அணுகணும். ஆக்சுவலாக வலிப்பு நோயில என்ன நம்ம உடல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படுது அப்படின்னு இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு உணவை வந்து பார்க்குறோம். நமக்கு பிடித்த உணவை வந்து நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தவுடன் நமக்கு என்ன தோணணும்னா அதை எடுத்து நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும். ஸோ நம்ம கண்கள் பார்க்குது, பார்த்து மூளைக்கு வந்து நமக்கு ஆஹ் சமிக்ஞைகள் அமுக்கு அனுப்புது, இது வந்து உனக்கு ரொம்ப பிடித்த உணவு அப்படின்னு. ஸோ பிடித்த உணவுனா நம்ம என்ன பண்ணணும், அடுத்து நம்ம கைகள் போய் அந்த உணவை எடுத்து வாய்க்கு வந்து கொண்டு போகணும். இது பிடிக்காத உணவு அப்படிங்கிறது நம்ம மூளைக்கு கொண்டு போயிருந்துச்சுன்னா நம்ம வேறு பக்கம் திரும்பி கொள்வோம், இல்லை வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இங்க என்ன நடக்குதுன்னா அந்த பிடித்தது அப்படிங்கிறத கொண்டு போயிடுது மூளை. ஆனா மூளை வந்து அந்த திருப்பி வந்து செய்கையா வந்து மாற்றணும். அந்த உணவை வந்து நம்ம எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிறப்ப அந்த கடத்தக்கூடிய நிலைகள்ல தடங்கள் வந்து ஏற்படுது. ந யூஸ்வலா நரம்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நியூரான்ஸ் அப்படிங்கக்கூடிய பல செல்களால் சே சேரப்பட்டது. ஸோ ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டிருக்கும், க அப்படி விரல்கள் வந்து விரிந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுல தான் என்ன பண்ணும்னா அது வந்து அதோட சிக்னல்ஸை வந்து கடத்தும். கடத்தும் பொழுது என்ன அப்படின்னா அதுக்குன்னு சில கெமிக்கல்ஸ் இருக்கு, ஒரு கரண்ட் இது மாதிரி கொடுக்கும். ஸோ இதை கடத்தும் பொழுது நமக்கு கடத்த முடியாத நிலை ஏற்படும் பொழுது யூஸ்வலாக க எலக்ட்ரிசிட்டி சப்ளை அப்போ ஷார்ட் சர்க்கியூட் ஆனப்ப எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் ஒரு ஒரு டர்புலன்ஸ் மாதிரி ஏற்படும். ஏற்பட்டு என்ன அப்படின்னா இந்த கை போய் எடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத ஒரு இன் வாலண்டியரியா தன்னிச்சையாக இல்லாம அனிச்சையாக வந்து செயல்படும். ஸோ இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிட்ஸ் அப்படிங்கிறது வந்து சொல்றோம். அதாவது வலிப்பு நோய் அப்படிங்கிறது வந்து சொல்றோம். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. யூஸ்வலா குழந்தைகளுக்கு, பெரும்பாலும் குழந்தைகளுக்கு இந்த ஃபிட்ஸ் சீஷர்ஸ் வரக்கூடிய காலம் எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீவர் அதிகமாக காய்ச்சல் போன்றவை வருது. டெம்பரேச்சர் ரொம்ப ஒரு ஒன் not three டிகிரிக்கு மேலே அதிகரிக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், குழந்தை அந்த நேரத்துல குளிர் இருக்கும், நம்ம குழந்தைக்கு காய்ச்சல் இருக்கு குளிர் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய வந்து பிளாங்கெட்டை போ பெட்ஷீட்டை போட்டு சுத்துறது, ஸ்வெட்டர்ஸ் எல்லாத்தையும் போட்டு இது பண்றப்ப அந்த பாடி ஹீட் வந்து வெளியேற முடியாத நிலை ஏற்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நரம்புகளில் பாதிப்பை ஏற்படுத்தி வலிப்பு போன்றவை வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன பண்ணணும், ஃபீவர் ஜாஸ்தியா இருந்ததுன்னா ஜஸ்ட் நம்ம அதெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வெது வெதுப்பான நீர்ல வந்து ஏ ரொம்ப சில்லுன்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக அந்த லியூக் வார்ம்னு சொல்லுவாங்கள்ல, அதில் நல்லா டவலை நனைச்சிட்டு உடம்பு முழுவதும் துடைத்து விழும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த அதிக உஷ்ணமானது வந்து குறைய ஆரம்பிக்கும். இது இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. அவங்க எடுக்கக்கூடிய மருந்துகள், அதே மாதிரி செரிப்ரல் பால்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பிறப்பிலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு. ஸோ இதனால என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கு அடிக்கடி வந்து வலிப்பு நோய், வலிப்பு வந்து அந்த ஷீசஸ்ன்னு சொல்லக்கூடிய வந்து ஃபிட்ஸ் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன அப்படின்னா நிறைய மருந்துகள் இருக்கு. இருப்பினும் நம்ம நவீன மருந்துகளும் இருக்கிறது, நமது பாரம்பரிய மருந்துகளும் இருக்கு. ஸோ நம்ம பாரம்பரிய மருந்துகள்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓனான் சுடர் தைலம் அப்படின்லாம் இருக்கு. ஸோ இதோட மருத்துவரின் ஆலோசனையின் பேர்ல இதை எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த ஃபிட்ஸுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கிறது. இன்னைக்கு நவீன மருத்துவத்திலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எபிலெப்சி வந்து கம்ப்ளீட்லி கியூர் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால குழந்தைகளுக்கும் இந்த காய்ச்சலை தவிர்த்து மற்ற காரணங்களால வலிப்பு நோய் வந்தாலும் அதையும் நம்ம கம்ப்ளீட்டா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கியூர் பண்ண முடியும். இருப்பினும் எந்த முறை எடுத்தாலும் நம்ம வந்து வீட்டில் வந்து ஒரு குடிநீர் இருக்கு, இந்த ப்ரிப்ரேஷனை செஞ்சு நம்ம தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் குடித்து கொண்டு வரும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த என்ன சொல்றது அடிக்கடி வரக்கூடிய அந்த ஃபிட்ஸோட டிஸ்சார்ஜ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஃபிட்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அதை முற்றிலும் கட்டுக்குள் வைப்பதும் வந்து அவ்வளோ சரியான விஷயம் இல்லை. ஸோ அதை பாஸ் பண்ண பாஸ் பண்ண விட்டு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய தீவிரத்தை குறைக்க முடியும். ஸோ யூஸ்வலாக இந்த வலிப்பு குடிநீர் அப்படிங்கிறதுல என்ன சேர்ப்போம் அப்படின்னா அருக்கீரை, அரைக்கீரைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது நல்லா வாஷ் பண்ணது ஒரு கைப்பிடி வந்து எடுத்துக்கணும். இதனுடன் மிளகு வந்து ஒரு ஐந்து கிராம் எடுத்துக்கணும், மஞ்சள் ஒரு ஐந்து கிராம் வந்து எடுத்துக்கணும், இஞ்சி ஒரு ஐந்து கிராம் எடுத்துக்கணும், சுக்கு ஒரு ஐந்து கிராம் வந்து எடுத்துக்கணும். நல்லா ஒரு இரநூறு எம்எல் வந்து நீர், சுத்தமான நீர் வந்து எடுத்துக்கணும். அதுல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு கை நல்லா தண்ணீர் வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, பாயிலிங் பாய் கொதித்தவுடன் அந்த ஒரு கைப்பிடி அரைக்கீரையை வந்து அதுல போடணும். இதனுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மிளகு வந்து பவுடர் பண்ணிக்கணும். மிளகு, மஞ்சள், சுக்குத்தூள் ஐந்து கிராம் வந்து அதுல வந்து போடணும். சுக்கு வந்து தோல் சீவிரணும். ஸோ இது நல்லா வந்து கொதித்து வரும். கொதித்து கொதித்து என்னன்னா இந்த இரநூறு எம்எல் அப்படிங்கிறது ஐம்பது எம்எல் ஆக வற்றும். நாற்பது எம்எல்ல இருந்து ஐம்பது எம்எல் ஆக வந்து வற்றும். வற்றும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கொஞ்சம் குறைந்து வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்துல ஃபில்டர் பண்ணி அதனுடன் இந்த சுக்குத்தூள் இருக்கு இஞ்சியை தட்டி போடணும். இஞ்சியும் தோல் சீவிட்டு தட்டி போட்டுட்டு வடிகட்டி குடிக்கணும். இது மாதிரி காலை மாலை இருவேளையும் வந்து குடிக்கணும். இங்க மஞ்சள் சேர்ப்பதனுடன் பயன் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் வந்து இந்த வலிப்பு நோய் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு நல்ல அற்புதமான மருந்து அப்படின்னு கூட வந்து நம்ம மஞ்சளை வந்து சொல்லலாம். இப்ப இந்த வலிப்பு வருது அப்படின்னா அதுல மூன்று நிலை வந்து நமது பாரம்பரிய மருத்துவத்துல சொல்லுவோம். வாத குற்றம், அலல் குற்றம், ஐய குற்றம். இந்த மூணு குற்றத்தாலையும் வரும். ஸோ வாத குற்றத்தால வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கெல்லாம் மோஸ்ட் ப்ராப்ளி உள்ள வந்து ஏதாவது கட்டிகள் போன்றவை இருக்கும். குறிப்பாக பெரியவர்களுக்கு வந்து அந்த நரம்புகள்ல வந்து கட்டி இருக்கிறது, மூளைகள்ல வந்து கட்டி இருக்கிறது போன்ற காரணங்கள் வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து வாத குற்றத்தால இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா அந்த வாதத்தை அதிகப்படுத்தக்கூடிய கிழங்கு, மாவு உணவுகள் போன்றவற்றை தவிர்க்கணும். அடுத்து அழல் குற்றங்களால் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக தூங்காமல் வந்து இருக்கிறது, உடல் அதிகமாக உஷ்ணமாகிறது, சுரம் போன்ற கண்டிஷன் தான் வந்து அழல் குற்றம் வந்து வர்றது. அடுத்து ஐய குற்றத்தால இருக்குன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன், நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா fever, infections, urinary tract infections, சிறு நுரையீரல் இன்ஃபெக்ஷன்ஸ்ல கூட வலிப்புகள் வந்து ஏற்பட வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த சைட்டோகைன் ஸ்டாம் வந்து ஜாஸ் ஜாஸ்தி ஆகும் பொழுது ஸோ அந்த நிலையிலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிப்பு வரும். ஸோ இந்த சொல்லக்கூடிய மிளகு, மஞ்சள், சுக்கு இது மூன்றுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிதோட சமணி. அடுத்து அரைக்கீரையை நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல நல்ல இரும்பு சத்துக்கள் வந்து இருக்கு. ஸோ அதனால இந்த மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம தொடர்ந்து எடுக்கும் பொழுது என்னன்னா அவங்களோட ஃப்ரீக்குவென்சி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாக வந்து ஆரம்பிக்கும். அடுத்து வயதானவர்களுக்கு ஸ்ட்ரோக்லேயும் வந்து வலிப்பு ஏற்படும், கட்டிகளும் வலிப்பு ஏற்படும். ஸோ கட்டிகள் இருந்தது அப்படின்னா அதற்கு தகுந்த வகையில வந்து சிகிச்சை எடுக்கணும். ஸ்ட்ரோக் போன்றவை இருந்தது அப்படின்னா அவர்கள் நரம்பு சார்ந்த மருந்துகள் எடுத்துக்கணும். ஸோ சித்த மருத்துவத்திலையும் நிறைய அற்புதமான மருந்துகள், நரம்பு சார்ந்த மருந்துகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி மருந்துகளை எடுத்துக்கணும். சரி, ஒரு ஃபிட்ஸ் வந்த பேஷண்ட்டை நம்ம எப்படி கையாளணும் அப்படின்னா, ஃபிட்ஸ் வந்ததுன்னா அப்படியே விட்டுறலாமா, எவ்வளோ நேரம் பொறுத்து இருக்கணும் அப்படின்னு. யூஸ்வலாக ஃபிட்ஸ் வந்தவங்களை வந்து நம்ம போட்டு கையை பிடிச்சு முறுக்கிறது, கையை அப்படியே வெட்டாம வச்சிருக்கிறது, அந்த மாதிரி அவங்கள வந்து அடக்கக்கூடாது. ஸோ அது அவங்களுக்கு இன்னமும் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸை தான் வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ அவங்களுக்கு வந்து வெட்டு வர ஆரம்பிக்குது அப்படின்னா அவங்க பட்டன்ஸ்லாம் ஏதாவது டைட்டாக போட்டிருந்தாங்க, இடுப்புல பெல்ட் எல்லாம் டைட்டாக போட்டிருந்தாங்க, பேண்ட்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க ஆடைகளை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணணும். ஸோ பெண்களாக இருந்தாங்கன்னா மற்றொரு பெண்களோட, அதாவது அவங்க ஒருத்தர் யாராவது அருகாமையில் தெரிந்தவங்களோட ஒப்புதலோட ஸோ உள்ளாடைகளை வந்து கொஞ்சம் தளர்த்தணும். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணணும்னா தளர்த்திட்டு அவங்கள ஃப்ரீயாக விடணும். இந்த வெட்டு வருகின்ற பொழுது கையில இரும்பு கொடுக்கறது, கத்தி கொடுக்கறது, ராடு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான. ஆக்சுவலாக இந்த நேரத்துல என்ன ஆகும் அப்படின்னா அவங்க மசில் தசைகள் வந்து பயங்கரமா ஸ்பாஸ்டிக் ஆகும், ஒரு ஸ்டிஃப்னஸ் ஆகும். ஸோ நம்ம கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் அது ரொம்ப நேரமா அவர்கள் இறுக்கி பிடிச்சிருக்க மாதிரி இருக்கும். ஸோ அப்புறம் தளர்ந்து அவர்கள் நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த மாதிரி பொருட்களை நம்ம கொடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா அவர்கள் அவங்களையே குத்திட்டு டேமேஜ் பண்ணிக்கக்கூடிய நிலைமை வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம அவங்கள இது பண்ணக்கூடாது, ஃப்ரீயா விட்டுறணும். கையில இதை பிடிச்சா இரும்பு ராடை பிடிச்சா வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்ஸு குறையும் நிற்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தவறான கருத்து. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இந்த நாக்கு வந்து கடித்து கொள்வார்கள். ஸோ கடிச்சிட்டாங்க, நாக்கு கடித்துட்டாங்கன்னா அப்போ நாக்குக்கு ஏதாவது பிரச்சனைகளும் துண்டிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதிரி பண்ணும் பொழுது அவங்க அந்த நாக்கு தடித்தல், கொஞ்சம் கழுத்து பின்னோக்கி இருக்கிறதுனால சுவாசத்துல வந்து சில சமயம் அவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் போன்றவை வந்து ஏற்படும். ஸோ அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் நாக்கு தடிக்காதவாறு நார்மலாக ஸ்பூன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சைடில் வச்சிருக்கணும். அவங்க நாக்கை கடிக்காத மாதிரி மட்டும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா போதும். ஸோ ஸ்லோ பை ஸ்லோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரிலாக்ஸ்ட் ஆயிடுவாங்க. ஆனால் பார்க்கணும், இப்போ ஒரு ஃபிட்ஸ் வந்து ஸ்டாப் ஆயிட்டு அடுத்து உடனே வந்து ஃபிட்ஸ் கண்டினியூ ஆகுது, இல்லை ஐந்து நிமிடத்திற்கு மேல் ஃபிட்ஸ் தொடர்ந்து ஏற்படுகிறது அப்படின்னா காலதாமதம் செய்யாமல் நம்ம உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா மருத்துவமனைக்கு விரைந்து செல்லணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபிட்ஸ் நடக்கிற இடத்துல சுத்தி நின்று அவர்களுக்கு வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அடுத்து அமுக்ரா சூரணம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இருக்கு, அஸ்வகந்தா அப்படின்னு. ஸோ நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு அற்புதமான ஒரு மருந்து. அதை வந்து மருத்துவர்களின் ஆலோசனையின் பேர்ல இந்த ஃபிட்ஸ் வந்தவங்க ஒரு ஜென்ரல் டானிக்கா வந்து எடுக்கலாம். இது முழுமையான மருந்துன்னு சொல்ல முடியாது, ஒரு ஜென்ரல் டானிக்கா எடுக்கலாம். இது வந்து சூரணமா இருக்கு, லேகியமா இருக்கு, சிரப்பா இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா வாலட்டைல் டிராப்ஸாவும் இருக்கு. ஸோ இது மருத்துவரின் ஆலோசனையின் பேர்ல நம்ம உடம்புக்கு எது ஏற்றது. ஏன்னா நிறைய இன்னைக்கு அந்த அஸ்வகந்தா டிராப்ஸே வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத சால்வெண்ட் சேர்க்கப்பட்டு கல்லீரல் பாதிப்பையும் ஏற்படுத்தும். அதனால மருத்துவரின் ஆலோசனையின் பேர்ல அஸ்வகந்தா அவங்க தொடர்ந்து அமுக்ரா எடுக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரும். அதனால வலிப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய நோய் கிடையாது. வலிப்புங்கிறதே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு குறைபாடு தான். ஸோ அதனால என்ன அப்படின்னா அது உரிய முறையில நம்ம சரி பார்த்து ட்ரீட்மெண்ட்டும் உணவு முறையும் எடுத்தோம்னா அதிலிருந்து வெளிவந்துடலாம். இன்னும் சிலர் வந்து இதை இது பண்ணுவாங்க, டாக்டர் நீங்க சொல்ற மாதிரிலாம் நாங்கள் ஃபாலோ பண்ணோம், மெடிசன்ஸ்லாம் நாங்கள் எடுக்கிறோம், ஆனா எந்த மெடிசன்ஸ் எந்த மருத்துவ முறைகளை எடுத்தாலும் எங்களுக்கு வந்து கட்டுக்கு வந்து வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்களுக்கு ஒரு அற்புதமான உணவு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீட்டோஜெனிக் டயட். நிறைய தெரப்பட்டிக் ரிசல்ட்ஸும் தியரட்டிக்கல் ரிசல்ட்ஸும் என்ன அப்படின்னா அது ஒரு அற்புதமான ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ கீட்டோஜெனிக் டயட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கக்கூடிய உணவுல மேக்சிமம் அறுபது சதவீதம் கொழுப்பு சார்ந்து எடுக்கிறதா இருக்கும். முப்பது சதவீதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரத உணவா இருக்கும். வெறும் பத்து சதவீதம் தான் மாவுச்சத்துள்ள உணவா இருக்கும். ஏன்னா இந்த கீட்டோஜெனசிஸ் மூளைக்கு வந்து ஒரு மூளை சிறப்பாக செயல்பட வந்து அற்புதமாக வழிவகுக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி தரவுகள் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த எந்த மெடிசன் மெடிசனுக்கும் கண்ட்ரோல் ஆகலை, திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு, தொந்தரவுகள் ஜாஸ்தி ஆகுது அப்படிங்கிறவங்க மருத்துவரின் ஆலோசனையின் பேர்ல நீங்க கீட்டோஜெனிக் டயட் எடுக்கும் பொழுது நிறைய பேருக்கு ரிவர்ஸ் ஆனதற்கும் வந்து சான்றுகள் இருக்கு. ஸோ அதனால வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலிப்பு நோய் அப்படிங்கிறது ஒரு தீராத நோய் இல்லை, வாழ்நாள் முழுவதும் மருந்தும் சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. நன்றி.